இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். இப்பொழுது விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். அன்னை தெரசாவை பற்றி கிரிக்கெட் வீரர் நவ்ஜோத்சிங் சித்து அவர்கள் சொன்ன சாட்சியை இன்று உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கின்றேன். அவர் இவ்வாறு கூறுகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டுகளில் ஒரு டெஸ்ட் மேட்ச் விளையாடுவதற்கு ஊதியமாக எங்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படுவது வழக்கம். ஒரு முறை கல்கத்தாவில் நடந்த ஒரு போட்டியின் போது அப்படி எனக்கு கிடைத்த பணத்தை எடுத்துக்கொண்டு அன்னை தெரசாவை கட்டாயம் சந்திக்க வேண்டும் என்று அங்கு சென்றேன். அவர் செய்து வரும் தன்னலமற்ற சேவைக்காக அவருக்கு இந்த பணத்தை கொடுத்தே ஆக வேண்டும் என்று எனக்குள் ஒரு உந்துதல் ஏற்பட்டு அவ்வாறே அவரது ஆசிரமத்துக்கு சென்றேன். சிஸ்டர்ஸ் ஆஃப் சேரிட்டி என்ற அந்த அலுவலகம் மிக சிறியதாய் இருந்தது. அங்கே இருந்த கன்னியாஸ்திரிகளிடம் வேர் is mother என்று கேட்டேன். அதற்கு அங்கே இருந்த ஒரு கன்னியாஸ்திரி, mother is at the home for the dying என்றார். எனக்கு ஹோம் ஃபார் the dying என்று அவர் கூறியதன் பொருள் விளங்கவில்லை. அவர்கள் என்னை ஒரு அலுவலகத்தின் பின்புறம் இருந்த ஒரு கட்டிடத்திற்கு அழைத்துச் சென்றனர். அந்த கட்டிடத்தினுள் தங்களது வாழ்வின் கடைசி மணி துளிகளை எண்ணிக்கொண்டிருக்கும் மரண படுக்கையில் இருக்கும் நோயாளிகள் தங்க வைக்கப்பட்டிருந்தனர். நான் உள்ளே நுழைந்த போது அந்த கட்டிடத்தினுள்ளிருந்து ஒரு சகிக்க முடியாத நாற்றம் வந்து கொண்டிருந்தது. அழுகிக் கொண்டிருக்கும் மாம்சத்திலிருந்து வருவது போன்றதான ஒரு நாற்றத்தின் நெடி குமட்டலை வரவழைத்தது. அதை சகித்து கொண்டு அந்த சிறிய சந்தின் வழியாக நான் நடந்து சென்று ஒரு அறையை அடைந்தேன். அங்கேதான் முதன் முதலாக அன்னை தெரசாவை நான் கண்டேன். தன் மரண படுக்கையில் இருந்த நீண்ட தலைமுடியை கொண்ட ஒரு மனிதன் அங்கே படுக்க வைக்கப்பட்டிருந்தான். அவனது உடலில் ஆடை எதுவும் காணப்படவில்லை. ஒரு துணி மட்டும் அவனது இடுப்பின் கீழே போர்த்தப்பட்டிருந்தது. அவன் உடல் முழுவதும் அழுகி புண்களில் வழிந்து கொண்டிருந்த சீழை ஒரு துணியினால் துடைத்துக் கொண்டிருந்தார் அன்னை தெரசா. அவன் மிகுந்த வேதனையில் துடிதுடித்துக் கொண்டிருந்தான். அவன் உடலில் இருந்து வந்த நாற்றம் என் குடலை புரட்டியது. ஒரு நிமிடம் கூட ஆகியிருக்காது. அந்த கட்டிடத்தினுள் இருந்து நான் வயிற்றை பிடித்து கொண்டு வெளியே ஓடி வந்தேன். நவ்ஜோத்சிங் சித்து இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டர் அங்கிருந்த சாக்கடையில் பெரும் குமட்டலுடன் வாந்தி எடுத்தான்.
பத்து நிமிடங்கள் கழித்து அன்னை தெரசா என்னிடம் வந்தார். புன்னகையுடன் எஸ் my son என்றார். Mother, I wanted to meet you என்றேன். Come my son, follow me என்றவர் நடக்க துவங்கினார். அலுவலகம் வந்தோம். நான் மனம் நிறைய அகங்காரத்துடன் என் பாக்கெட்டில் இருந்த பத்தாயிரம் ரூபாயை எடுத்தேன். அங்கிருந்த மேஜையின் மேல் வைத்தேன். அவரை வணங்கி, Mother, you are an instrument of God. I have come here to assist you. I would be really obliged if you accept this என்றேன். அவர் என்னை பார்த்து புன்னகைத்தவாறு, Son, I don't need your money. I need your time. Can you spend time with these people? Can you give me some days where you can nurse them என்றார். என் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தோடியது. இவ்வுலகில் இப்படி உள்ளம் கொண்ட மனிதர்களும் இருக்கிறார்களா? நான் கொடுக்கும் பணத்தை மறுத்து என்னை வந்து இந்த நோயாளிகளுடன் நேரம் செலவிடச் சொல்கிறாரே என்று உறைந்து போனேன். அந்த நாற்றத்தினுள் இரண்டு நிமிடங்கள் என்னால் நிற்கக்கூட இயலவில்லை. நான் எங்கிருந்து அவர்களுக்கு சேவை செய்வது? That was a life changing story for me. பணம் கொடுத்து யாருக்கும் உதவி செய்து விடலாம் என்ற என் எண்ணம் அன்று சுக்கு நூறாகி போனது. பணத்தை விட அன்பும் நாம் பிறர்க்கு செய்யும் சேவையும் மிக மிக உயர்ந்தவை என்று அன்னை தெரசா அன்று எனக்கு உணர்த்தினார் என்று கூறுகிறார் நவ்ஜோத்சிங் சித்து. ஆம், என கருமையானவர்களே, ஒட்டுமொத்த மானுட உலகத்துக்கும் அன்னையாக தெரசா அம்மையார் கொண்டாடப்படுவதற்கு காரணம் அவரது அளவற்ற அன்பு, எல்லையில்லாத அன்பு, கருணை ஆகியவைகளே. ஆதரவற்றவர்கள் மீது அவர் வைத்த நேசம் பெரியது. ஆண்டவரின் அன்பை ஏழைகளிடமும் தொழு நோயாளிகளிடமும் காட்டி அவர்களுக்கு செய்த சேவையை இன்றும் உலகமே போற்றுகிறது. நாமும் தேவ அன்பை வெளிப்படுத்துவோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிறீங்களா அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் கூட அப்பா ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, உம்முடைய பிள்ளைகளாகி நாங்களும் கூட அப்பா ஆண்டவரே உம்முடைய அன்பை ஆண்டவரே மற்றவரிடத்தில் வெளிப்படுத்தக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. கடைசி காலங்களிலே அன்பு தணிந்து போகிற காலங்கள் ஆண்டவரே, ஆனாலும் கூட உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே எல்லா இடங்களிலும் கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.